Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் கிரேவி, அது கூடவே வந்து சப்பாத்தி செம்ம காம்போவாக இருக்கும். இந்த காளான் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். காளான் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பாக்ஸ் அளவு காளான் வாங்கி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது ஒரு ஓரமாக வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். காளானில் வந்து நேச்சுரலாகவே தண்ணி விடும். ஸோ அது வந்து ஒரு ஓரமாக வதங்கட்டும். இப்போ அது கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம அரைக்கணும். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, ஒரு அஞ்சு ஆறு முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்திருந்தோம் இல்லையா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு எல்லாம், அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட கலந்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு கூடுதல் சுவை தரக்கூடிய ஒரு இதுதான். அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி அப்புறம் அந்த நம்ம கலந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு எல்லாம் நல்லா இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்த மல்லி இலை பேஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதை இது கூட ஊற்றிக்கோங்க. இந்த மல்லி இலை பேஸ்ட்டு ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிடுங்க. மல்லி இலையை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. மசாலாஸ் வந்து நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கூட்டியும் குறைச்சும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு நம்ம ஒரு பக்கமாக வந்து காளான் வந்து வதக்கி விட்டுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் அந்த காளானை எடுத்து இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் அப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி, இது ரெண்டுத்தையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் காளான் வந்து. இது சப்பாத்தி கூட சப்பாத்தி கூட பூரி கூடலாம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மெத்தியும் அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணி இறக்கிக்கோங்க. இப்போ வந்து காளான் கிரேவி சர்வ் பண்ண. இப்போ இது கூடவே வந்து நம்ம சப்பாத்தியும் போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பார்த்திங்கன்னா நான் ஒரு மாதிரி பிசைவேன். நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இப்படி பிசைஞ்சு போடும்போது எனக்கு பர்சனலாக சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு. நல்லா உப்பிய ஒரு பூரி மாதிரி. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நான் வந்து எண்ணெய்லாம் தேய்க்க மாட்டேன், எண்ணெயும் ஊற்றவும் மாட்டேன். இதில் வந்து நம்ம வெறுமனே மாவு போட்டு தான் போடுறோம். ஆனால் நல்லா ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி சப்பாத்தியை வந்து தோசைக்கல்லில் போட்டதுக்கு அப்புறமா ஓரங்கள்லாம் நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்பப்போ அப்படி டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவை வந்து ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம தேய்ச்சிட்டு உடனே வந்து நம்ம போட்டலாம். பார்த்திங்களா எப்படி உப்பி வருதுன்னு. இந்த இன்னொரு சப்பாத்தியை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் மாவு சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறது அப்படின்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணியும் பாருங்கள். அந்த இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக ரொம்ப thanks. இந்த காம்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Mercury Clouds சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.